இதே மாதிரி இருந்துச்சு. நான் சாப்பிடும் நம்ம நினச்சா நடக்குதுல்ல, நம்ம சாப்பிடணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இங்கே வந்து நல்லா அங்கே வந்து பச்சை கலர் காய், இவங்கெல்லாம் பழுத்தது. இந்த பழத்துக்கு ஒரு வரலாறு இருக்கான். அந்த ஏஞ்சலோட ஹஸ்பண்டு ஒரு நாள் ஷாப் போனாராம், ஒரு பழம் வாங்கி சாப்பிட்டு பார்த்தாராம். அது ரொம்ப ஸ்வீட்டாக இருந்துச்சாம். உடனே அவருக்கு அவர் மனைவியோட ஹாபி வந்துருச்சு. உடனே இதை விதை போட்டு மரமாக்கி பழுக்க வச்சுட்டாரு. நல்லா இருக்குல்ல? ஆ? நம்ம மலர்கள் செடியில இருந்து அழகாக இருக்க மாதிரி இந்த மரத்தோட
I told so أعتقد
பழங்களை பார்க்கையில எவ்வளோ நல்லா இருக்குல்ல. அப்போ தான் நினச்சது நடத்துருச்சுல்ல. கோயிலில் பறித்து சாப்பிடக்கூடாதுன்னு நினச்சேன்.
ம்
இங்கே வந்து கடவுள் என்னை ரெண்டு பழம் சாப்பிட வச்சுட்டாரு. அருமையாக இருக்குது பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. Very good, very nice.
Pak choy.
ம்
Pak choy, pak choy.
நிறைய கீரை தான் இருக்குது.
கீரை, ம், நிறைய கீரை.
ஆ ம் எனக்கு பறிக்கிற மாதிரி இருந்தால் அப்போத்தான் கொஞ்சம் கீரை வாங்கிக்கலாம். நம்ம ஹிமலதா ஆண்டிக்கிட்ட நிறைய கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அது என்னது ஒயிட்டு? அதுவும் அது தானே, அவரைக்காய் இல்லை beans.
ம் இல்லை இல்லை இல்லை, Beans beans beans.
Beans பீன்ஸுக்கு மட்டும் பாருங்கள், அது பீன்ஸ் வந்து ரொம்ப காஸ்ட்லி. இன்றைக்கி பீன்ஸ் பொரிச்சிருந்தாங்க. ஆனால் அது அவங்க கடையில் வாங்கினதான். அதுக்கு பாருங்கள் எவ்வளோ நல்லா கம்பி வேலியெல்லாம் ரொம்ப சேஃபாக போட்டிருக்காங்கல்ல. சிலரை நம்ம பத்திரமா பார்த்துக்கணும். ஓகேவா? ம் அருமையாக இருக்குது பாருங்கள். ஆ இந்த கீரை வர்ற கீரை விதைக்கு ஒரு வரலாறு இருக்குது, தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன்.
For for beans, yeah. For for beans.
ம் What is this one that கீரை வந்து
இது வந்து அரு அற்புதமான
Kirai.
ம் ம்
தமிழ்நாட்டில் இந்தியாவில் இருக்க கீரை வகையில் இவர் வந்து
Kirai, kirai.
ம் கீரை வந்து
தண்டு கீரை. இந்த கீரைக்கு பேர். இந்த தண்டை சமைக்கலாம், கீரை சமைக்கலாம். இந்த கீரைக்கு ஒரு வரலாறு இருக்குது. இந்த கீரை விதை, நம்ம எல்லா விதையும் இருக்குது, நெல் இருக்குது, என்னென்ன விதையோ இருக்குது. இந்த கீரை விதை மட்டும் உடனே முளைச்சிருவார். முளைச்சி ரொம்ப நமக்கு ரொம்ப லாங்காக நமக்கு வந்து அதை என்ன சொல்லுவார், தண்டை சமைக்கலாம், அதனுடைய பார்ட்ஸ் எல்லாமே நமக்கு வெரி யூஸ். அதனால் இந்தியாவில் பாரம்பரியமாக எங்கள் செட்டிநாட்டில் பெண் பெரிய பொண்ணானா ஃபஸ்ட்டு அந்த கீரை விதையில் கொஞ்சோண்டு பாலில் போட்டு கொடுப்பாங்க. அப்போ அந்த பொண்ணு அந்த கீரை விதை மாதிரி நல்லா வளர்ந்து நல்லா கல்யாணம் ஆகி புல புள்ள குட்டி பெற்று ரொம்ப நல்லா இருப்பாங்க. அதுதான் கீரையோட வரலாறு, கீரை விதையோட வரலாறு. ரொம்ப அருமையாக இருக்குல்ல. நம்ம வீடுன்னு இருந்தால் முருங்கை மரம் இருக்கணும், இருக்குது இவங்க வீட்டில். கருகப்பிலை மரம் இருக்கணும், இருக்குது இவங்க வீட்டில். எல்லாமே இருக்குது. இவங்க என்ன சொல்லுவாங்க, தொட்டதெல்லாம் பொன்னாகிற மாதிரி இந்த ஹெமலதா ஏஞ்சல் தொட்டதெல்லாம், எந்த செடி அவங்க தொட்டாலுமே அதுக்கு ஒரு திடீர்னு ஒரு நல்ல சொல்கிறது பிரைட்னஸ், ஒரு ஒளி வந்துடுது. ம் நீங்கள் பாருங்கள் எவ்வளோ குரோட்டன்ஸில் ரொம்ப அருமையாக இருக்குது.
Uh, coleus.
வெல்வெட் Crotons, ஹோலியோஸ். ஆ இந்த பற்றி சொல்லலையே இவர் பாருங்க, ரொம்ப பேர் கஷ்டப்படாதீங்க.
Me,
Marigold.
ஏன் அந்த மெரிகோல்டு ஃப்ளவருக்கு என்னென்னா அந்த ஸ்மெல்லுக்கு இந்த ஃபாரினில் ஒரு அனிமல் சொல்லுவேன்ல அப்பத்தா, பாசம் இல்லை பெருச்சாளி, அவங்களுக்கு இந்த ஸ்மெல் பிடிக்காதான். இது இருக்க இடத்துல வர மாட்டாங்களாம்.
Koso. Koso also.
காசோ ஆ காசோ ஓசோவா அந்த செடி பேர்.
Koso also got.
இவங்க ரொம்ப நாள் அப்படியே இருப்பாங்க, வாட மாட்டாங்க. நம்ம ஏற்காடு ஊட்டி ஃப்ளவர் மாதிரி ரொம்ப நாள் இவங்களுக்கு பூ மலர் பூக்கும், சாயங்காலம் வாடிரும், கீழே விழுந்துரும்ல. இவங்க கோசோ ஓசோ ரொம்ப நாள் அப்படியே இருப்பாங்க. ரொம்ப அருமையாக இருப்பாருங்க. ஆ அந்த பாருங்க, அங்கே தூரமாக எங்கே பார்த்தாலும் செடிப்பா, செடி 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 செடி. அந்த பூ பாருங்களேன், அது சொல்லல அப்போ தான் சூப்புல எல்லாம் போட்டு குடிப்பாங்கன்னு. சுவாமிக்கு இருந்த பூ ரொம்ப பிடிக்கும். எங்கே போச்சு அது? இங்கே வாமா,
No, director of the movies.
வா, அங்கே வாடா. அந்த அந்த செடி பேர் என்னடா?
Uh, flower?
கீழே லைனாக இருக்குல்ல, அஞ்சு எதழ் ஃபைவ் எதழ் இருக்குமே.
Um, Frangipani.
ஆ க அது ரொம்ப நல்லது.
Frangipani. Frangipani, orchid.
ஆ அது வந்து ஆர்கிட்டா?
The orchid, uh, the uh,
ஆ இது ஆ ஆர்கிட்டு. இது வந்து பிரெஞ்சோபேனியா.
uh, yeah, frangipani.
ம் ரொம்ப நல்லா இருக்குல்ல, அருமையாக இருக்கு, அருமையாக இருக்குது.
See, there's some beans there.
அடாடாடா, இங்கே பாருடா, ஆ beans இருக்குப்பா, காய்ச்சிருச்சு, காயே காய்ச்சிருச்சு, தெரியுதா?
Uh, the beans. Mm. Mm, beans.
அவளே பிடிக்க சொன்னால் நல்லா பிடிச்சிருப்பா போல இருக்கே. நீ கரெக்டாக கரெக்டாக க்ளோஸ்அப் பண்ணுற, கரெக்டு நல்லா பண்ணுற. பிரெஞ்சோபானி ஹார்சஸில் ம் நல்லாயிருக்கு எல்லாமே, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு.
Orchid.
இவர் லெமன்.
Uh, Mandarin.
ம் தெரியும்.
Mandarin.
ம் சொல்
Croton there. This croton.
Croton ஸ்க்ரோட்டன்.
This is croton.
ஆ இது
Uh, hanging plants. I don't know. I forgot the name. Hanging plants. Orchids.
oh very nice.
Yeah, and this one rose.
Ah rose, velvet rose.
Uh, rose.
Rose பார்த்தாலே நமக்கு நேரு மாமா ஞாபகம் தானே வரும்.
Uh, see this yeah.
பட்ரோஸ் பட்ரோஸில் ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. இந்த இருக்குல்ல, இந்த சீடு கூட அந்த ஆண்டி வந்து பிளான்ட் ஆக்கிடுவாங்க.
Um. Mm,
ட்ரை ரோஸ் எல்லாம் அது கூட அவங்க தொட்டாங்கன்னா பிளான்ட் வரும்.
this one. Cat cactus.
இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் நம்ம இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தோடும் டக்குன்னு நம்ம பாண்டிச்சேரிக்கே போன மாதிரி இருக்கும். அன்னை அரவிந்தர், அன்னை அரவிந்தர் ஆசிரமத்தில் இதெல்லாம் பார்த்துருக்கோம்ல, எல்லா பிளான்ட்டுமே நம்ம பார்த்துருக்கோம். ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. இவங்கெல்லாம் ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்காங்கல்ல, ரொம்ப யம்மியாக இருக்காங்க. வெரி நைஸ் இல்லை, வெரி நைஸ். எவ்வளோ கார்டன் பாருங்க, நல்லா இருக்கா?
வெரி நைஸ்ல, வெரி நைஸ், சூப்பர்ல,
உனக்கு எங்க பஸ் வருது?
வெரி நைஸ், Very nice.
உங்க வீட்டுக்கு பக்கத்துல எங்க இருக்கு?
நல்லா இருக்கு, தெரியுதா கார்டன்? ஆ ரொம்ப நல்லா இருக்குல்ல, வெரி நைஸ். ஆ ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க, வெரி நைஸ்ல எல்லா கார்டனும். ஆ பார்த்துட்டே வந்தோம்ல நம்ம. கொஞ்சம் கொஞ்சம் தானே காமிச்சேன், எல்லாத்தையும் கொஞ்சம் கவர் பண்ணேன் வரிசைக்கு.
The oh, you get it. Oh. You finish everything here. Uh, what is finished now?
ம் இது இல்லை, இது கோழி, இது வந்து மாலையில் ஊரில் வச்சு கட்டுவாங்க, கோழி கொண்ட பூம்போம்ல, இல்லை அழகா இருக்குல்ல, தெரியுதா?
What is finished in
சேவலோட கொண்டை மாதிரி, சேவலோட கொண்டை, கோழியோட கொண்டை மாதிரி தெரியுது, கோழி கொண்டை.
this flower? This mm, that's the flower.
Ah flower.
Mm.
இது எங்கள் ஊரில் மாலையில் வச்சு கட்டுவோம், கல்யாண மாலை சுவாமிக்கு.
No, no, don't get this one.
அழகா இருக்குல்ல.
Orchid. See, here is the orchid. Orchid, orchid.
டா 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 பாருங்களேன், எவ்வளோ இல்லை நம்ம நினைக்கிறோம் ஏதோ பச்சை கலராக இருக்குன்னு.
Grandfather's beard.
ஆத்தாடி
Grandfather's beard.
ஆத்தாடி பாரு, நம்மளோட தாத்தா பாட்டியோட முடி மாதிரி இருக்கு பாருங்க, கிராண்ட் ஃபாதர் முடி மாதிரி இருக்குப்பா. ஆமாப்பா, தா ஆ இதுக்கு பேரே அந்த பேர் தானா, கிராண்ட் ஃபாதர் பிளான்ட்டான் Bed.
Grandfather's beard. Yeah. Mm. Beard, beard.
ஆ இங்கே பாரு நிறைய இருக்கு, இங்கே இருக்கு நிறைய இருக்குல்ல.
Hey, what is what is beard in
ஆ நிறைய இருக்கு, தாடி மாதிரி இருக்குல்ல.
Grand Tata, Tata Daddy.
தாத்தா தாத்தா ஆ தாத்தா இப்போ வந்தா எல்லாம் தாடி வச்சுக்கிறாங்க.
Tata Daddy.
தாத்தா தாடி மாதிரி இருக்கு பாருங்க, நல்லா இருக்கு.
Mm.
வெரி நைஸ்ல, ரொம்ப நல்லா இருக்கு. இங்கேருந்து பார்த்தாலே உங்களுக்கு கார்டன் தெரியுமே, சுற்றி தெரியுதா கார்டனு? நல்லா இருக்கு பாருங்க. எங்கும் பசுமை, எதிலும் பசுமை, அருமை அருமை. ஆ ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க, தெரியுதா?
Suc- succulent, eh?
ஆ சக்கிலம்ப்பா, நல்லா இருக்கு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க.
Succulent. Mm, mm, succulent.
இது நல்லா இருக்கு. இது this plant
I forgot the name.
ம் oh big succulent, small succulent, big succulent, very nice.
Succulent also this one. Succulent there. Yeah, succulent. Yes.
This one
It's also succulent. Uh, fire stick.
ah oh fire ஸ்பிக்காம்பா பாருங்க.
Fire stick.
இதில் ஆ இதில் வந்து இதுவே இல்லை, லீவே இல்லை, ஒன்லி ஸ்டிக் தான்.
Fire stick. Mm.
Very nice. இங்கே பாருங்க ஸ்மால் செடி, அதில் பாருங்க ஒரு ஃப்ரூட்டுப்பா.
Mm. In the pot.
Ah lemon.
Lemon in the pot.
ah இந்த பாட்டு இது joint.
Yeah. No, yes, yes, I plant there.
ah Ah oh Very nice.
Yeah.
This use? No use.
Uh, just no use.
Only only beauty.
Only uh, just just look ornamental.
ஓ, அழகா இருக்குல்ல, ரொம்ப அழகா இருக்குது. This one succulent, all are succulent.
Succulent. Yeah, all different kinds of succulent.
Oh, rose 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 மாதிரி ஒரு பிளான்ட் இல்லை, ரோஸ் மாதிரி இருப்பா, ரோஸ் lotus lotus மாதிரி ஒரு பிளான்ட் இல்லை.
Yeah, look like that. Yeah.
ஓ, வெரி நைஸ். அங்கே இங்கே பாருங்க, அழகழகாக இருக்கு பாருங்க, விதம் விதமாக இருக்கு பாருங்க, விதம் விதமாக என்னென்ன கலர்ஸ் இல்லை, எம்மி கலர்ஸ் இல்லை, சூப்பராக இருக்குல்ல எல்லா கலரும்.
Orchid, orchid, orchid,
Very nice. Working working ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. வீட்டு என்ட்ரன்ஸில் எத்தனை விதமான கலர்கள் நல்லா இருக்குல்ல, வெரி நைஸ். தெரியுதா கலரோட இது? ம் இவங்க நான் சொன்னேன்ல சோத்து கத்தாழை, இவங்கெல்லாம் ஒர்க்கீஸ், எல்லாமே ஒர்க்கீஸ்.
cactus, orchids. This is flowering this.
ஓ, ஒர்க்கீஸோட ஃப்ளவர். இவங்க சோத்து கத்தாழை. இங்கே ஒரு லாட் ஆஃப் பிளான்ட்பா.
Yeah, baby ones.
ம் பாருங்க எவ்வளோ இருக்குல்ல, நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க.
Mm.
நல்லா இருக்கு. இதெல்லாம் crotons, Crotons.
So this one is croton. Croton.
இது செம்பருத்தி, செம்பருத்தி.
See, yeah, see, see, flower is coming.
Ah O O
Uh, flower is coming, but later you come, there will be so much flower.
oh Nice. எல்லாம் all are crotons.
This one is croton.
இது this one, this one
Mother-in-law's tongue. Mother-in-law's tongue.
first
Mother, mother-in-law's, mother-in-law's tongue.
mother in law's தான்.
Tongue.
ஆனால் நம்ம ஊரில் என்ன சொல்லுவோம்? நாகதாளி. பாம்பு வராது, ஸ்னேக் வராது. This snake plant இது.
Snake plant. Yes, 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 yes. Snake plant.
ம் very nice.
This is this is the croton. See, this is the croton.
Ah ah crotons very nice colour, yummy colour இல்லை, yummy colour this one, very nice.
Yeah, this one. Uh, yeah. It's very dirty. Yeah.
Ah ah neat, very neat.
Yeah. No time. No time to clean.
Ah ah very nice. மலர்களே மலர்களே சிரியுங்களே, அற்புதமான அருமையா.
See that? Pa, uh,
ah இது பைனாப்பிளா?
cycad. No.
Ah Oh
Cycad. Cycad. Rare cycad.
Oh nice nice.
Mm, up there.
நா Oh no fruit.
Uh, rare cycad. That one is the fruit. See, that one is that one.
Ah fruit.
Careful. Huh? See, uh, yeah.
Oh ah fruit.
See, see, look, put that one up there.
Oh eat?
No, no, no.
No eat.
No, it's not.
Poison.
Poison. Yeah. Up there, look there, up.
Oh
See, nice.
oh oh Very nice.
Very nice, yeah. Nice.
Super super. ஆனால் Yummy லுக்கு.
This one only succulent. Mm.
வீட்டு வீ house entrance very look.
Yes. Yes. So, um, Poinsettia.
Crotons. Oh, bonsai.
Poinsettia.
ஆ, இது very yummy flower and
Yeah. So these are all, yeah.
leaf. Bonsai மரம்பா.
These are all uh, succulent.
ah, oh, very nice. Bonsai, bye bye. Oh, very nice. Ah, welcome welcome. Very nice.
Did you get that?
House lizard.
Yeah, this is get this is get this one.
Ah ah this one இது இது சோத்து கத்தாழை.
Cactus. Yeah, see this one also.
Ah, very அப்பா அப்பா லாட் ஆஃப் பா. ரொம்ப நல்லா இருக்குல்ல, அற்புதமாக இருக்கு.
See this one also.
ம் பாருங்க, சோத்து கத்தாழை, வெரைட்டி ஆஃப் சோத்து கத்தாழைப்பா.
Uh,
குரோட்டன்ஸு, ஆ, அந்த yummy flower. Ah, very nice இல்லை? Lotus very nice, super. ரொம்ப நல்லா இருக்கு, அற்புதமாக இருக்குது, அருமையாக இருக்குது கார்டன். ஆண்டிக்கு thanks சொல்லுங்கள். இதை பார்க்குறவங்களுக்கு உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும், நல்ல நிம்மதி கிடைக்கும், பசி வரும், தூக்கம் வரும்.
later on this one.
ம் ம் flower coming.
See, flowers are coming late later on.
Ah, very, oh, very nice, very nice.
Yeah, it's red color. Red color. Yeah, late. Maybe next year. I mean, a few October it will come.
ம் ம்
It will be very bright here.
ம்
That one, the side, and this one. Yeah.
oh, lot of lot of இருக்குது, நிறைய இருக்குது, நல்லா இருக்குது.
Mm. Maybe this one also, it has pink, pink flower.
ம் ah this one leaf, no, this one leaf different.
Yeah. Yeah, this one I put there.
Ah, flower.
See, I tie there. Don't know. This one is bromeliad, bromeliad, all these things, and it will change color.
Oh, ah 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 oh, this one தாடி தாடி grandpa தாடி.
See this one? See the color? That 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 yes. Yeah.
<laughs>
See this one? This color is different, and this one is different.
Ah, different, very lot of colours.
Yeah, yeah. See this one also.
This ah, இது green, இது bubble.
See the green one? Yeah, yes, yes.
Ah, lot of colours. Very,
It'll become colorful later in the summer.
ah, very nice, super.
So,
Lot of colours.
mm. Nice tree, isn't it?
Hmm this only modern art, modern art.
Did you see this one? Did you see this one?
Ah, very nice.
So this one, it has red flowers.
Oh,
Later on, it'll be all red up to there.
very good, very good.
Mm.
Thank you.
Welcome.
மலர்களே மலர்களே.
This one, this one, did you see this one?
Oh, very good, very good, very nice. இவ்வளோ முள் இருக்கு, மேலே பாருங்க எவ்வளோ ஃப்ளவர் இருக்குல்ல. சோத்து கத்தாழை ரொம்ப நல்லா இருக்காங்க.
See, look at this. See the f- yellow flower?
Ah, yellow yellow ஃப்ளவர்ப்பா, Yellow flower வந்துருக்கு பாருங்க, அது தெரியுதா?
Yeah, yeah.
அப்புறம் அதில் ஃப்ரூட் வரும்.
That's the cactus.
ஆ, அருமை அருமை, excellent.
Nice, isn't it? Eh?
Ah, very nice.
Nice. See, this is a little one here. Did you see it's different, different flower uh, leaves?
ம், different leaf.
Yeah. And then that also there.
செடி தெரியுதா?
This also there.
ஆ, ஒரு ஒரு செடி செடியில் எத்தனை இது பாருங்கள், எவ்வளோ பேரை சுமந்துருக்காங்கல்ல.
Yeah.
பெரிய ஆலமரம் மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பிளான்ட்டில் ஒரு பல்கலைக்கழகம் மாதிரி எவ்வளோ Plants இல்லை.
Earning so much. <laughs> The director is nice also.
Nice,
So you have to bully.
very nice.
Huh?
Oh, okay.
No need.
So
Leave it. Oh, you are going to take that small one. Okay.
yes, it's just going here. See?
Oh, okay.
Yeah. This side. Uh, the orchids one. So this one I made it. I put, I tie, I tied the the uh, branches there, and then I put all the orchids, and they're growing now.
அப்பாடி. ah ah oh,
See, I made it.
Nice.
And this one is, see the name here? Can you see Garcinia? The name is here, written here.
சிங்யா. ஆ, போட்டுருங்க சிங்யா, அதிலே பேர் போட்டிருக்கு பாருங்க, சிங்யா.
Garcinia, there? Garcinia. Garcinia, Clementi, Pepperoni, Mother Hindustan.
ஆ, Clementi, pepperoni, Hindustan, Hindustan, Ah, snake plant.
Oh no, not Hindustan. Uh, snake plant.
Ah ஆ, பார்த்தீங்களா, அது கொடி மாதிரி படர்ந்து வருதுப்பா.
Yeah, snake plant. Bromeliad.
அப்படியா?
Tata.
ம், தாத்தா, Christmas தாத்தா, கிறிஸ்மஸ் தாத்தா.
This is Tata. Yeah, this is Christmas.
ம்
<laughs> This one.
ம், கிறிஸ்மஸ் தாத்தா.
And then this one down there.
இது என்ன ஒரு இல்லை, ஒரு கொடி மாதிரி படர்ந்து போகிற மாதிரி.
Mm, what is this? What is the name?
ம் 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 ஆ, டா டா டா, இங்கே பாருங்க, அதில் என்ன
Mm, I forgot hanging plants. They're up there. See? See?
Is it the old man's beard?
செவுத்துல செவுத்துல தவக்கலை இருக்காரு பாருங்க, தவக்கலை நல்லா இருக்குல்ல. இது என்ன பண்ண பாக்கல சொல்கிறது, அந்த காலத்தில் பாரி தன் தேரையே கொடுத்தாருல, கொடி படர இவங்க வீட்டையே கொடுத்துருக்காங்க அந்த கொடி படர்றதுக்கு. ரொம்ப நல்லா இருக்கு.
Cheese That one, cheese, cheese plant, snake plant.
Ah snake plant சொன்னேன்ல, அப்போ இது இவங்க வச்சாங்கன்னா பா- பாம்பெல்லாம் வரமாட்டாங்க. தன்னை மாதிரியே இங்கே ஒன்று இருக்குன்ட்டு போயிடுவாங்க பேசாமல். ரொம்ப நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது, அற்புதமாக இருக்குது. வெரி நைஸ் இல்லை? சூப்பர், ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க இவங்க.
I forgot the name of that one now.
Ah
It's Chinese bamboo. This one.
Ah Chinese bamboo.
The fortune plant. You yeah, fortune plant.
ஆத்தாடி, Fortune plant, Chinese bamboo, snake tree. கீழே இங்கே இது பாருங்க, இது இங்கே பாரு, கலசம் மாதிரியே இருக்காங்களே இந்த tree.
Yeah, I forgot the forgot the <laughs> name.
இந்த கிழங்கு பாருங்க, மேலே வந்திருக்காங்க கிழங்கு மேலெல்லாம்.
Yeah,
பேரு ஃபுகாட்,
I forgot. Palm, palm.
புகாட் bomb தெரியுதா? பாருங்க, இது ஒரு பாட்டு மாதிரி கலசம் மாதிரி, அதில் வந்து நிறைய பூத்து குலுங்குறாங்க அந்த பாட்டில். ஒரு கிழங்குலேருந்து வெரைட்டி, இவங்கள்ட்ட வெரைட்டி ஆஃப் காஸ்ட்லி செடியெல்லாம் இருக்குப்பா. இதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. பேரெல்லாம் வித்தியாசமாக இருக்குது. இவங்க ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம பெரிய ஒரு சோலைவனம், ஒரு கார்டனுக்குள்ளே போயிட்டு வந்த மாதிரி இருக்குல்ல. அருமையாக இருக்கு பாருங்க. இந்த ஃப்ளவர்லாம் எவ்வளோ நல்லா இருக்குல்ல.
முன்னால அந்த பெரிய மரத்தை பார்த்தாங்களா?
ஆ ஆ ஆ அது அந்த பழம்லாம் உடச்சி காமிச்சாங்க.
Did you see the big tree? Big tree and and oh,
நான் வேற எடுத்து சாப்பிட போனேன். இல்லை இல்லை சாப்பிட சாப்பிடக்கூடாதுறாங்க.
oh yeah. Mm.
ரொம்ப நல்லா இருக்கு, அருமை. Very nice.
Mm.
Thank you,
Mm.
No one.
thank you.
Mm.